7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மீண்டும் நம்மளோட Defence Expert மிஸ்டர் Niranjan அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, கேட்கலாம். வணக்கம் சார்.
ஜெயின், வணக்கம்.
வணக்கம் சார். சார், அசிம் முனீர் பாகிஸ்தானோட ஆர்மி சீஃப் 2 மாசத்துல 2 தடவை யூஎஸ் போயிருக்காரு. யூஎஸில் போயிட்டு அவர் வந்து எங்களை யாராவது அழிக்கணும்னு நினச்சா we will take half of the world with us அப்படின்னு ஒரு நியூக்ளியர் த்ரெட்டை யூஎஸ் சாயிலில் கொடுத்துருக்கார் சார். இதை பற்றி உங்களோட கருத்து?
The man is in a delusion.
Okay,
அதுக்கு முன்னாடி let me say today is the partition day.
S,
India துண்டாடப்பட்ட நாள்.
ஆமாம்,
அந்த துண்டாடப்பட்ட பகுதி பாகிஸ்தான்.
ம்,
அழியட்டும் பாகிஸ்தான், ஒழியட்டும் பிரிவினைவாதம்.
Sure sir.
பாகிஸ்தான்ற ஒரு நாடு இருக்கிறது இந்தியாவுக்கு நல்லதில்லை. அந்த ஒரு சிந்தனை தோண்டக்கூடாதுன்னா அது அழியணும்.
இந்தியாவிற்கா இல்லை உலகத்துக்கேவா சார்?
உலகத்துக்கு நல்லதில்லை. குறிப்பிட்டு நான் என்னோட நாட்டோட பார்வையில் இருந்தால் நான் பார்த்தாகணும். ஸோ பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு இருப்பது இங்கே இருக்கும் சில பிரிவினைவாத சக்திகளுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹார்லிக்ஸ் பூஸ்ட் மாதிரி.
ம்,
ஸோ அழியட்டும் பாகிஸ்தான், ஒழியட்டும் பிரிவினைவாதம்.
Sure.
Continuing with your question, Asim Munir எந்த பகுதி வேர்ல்டு அவர் வந்து அழிக்கணும்னு சொல்லியிருக்காரு? அவர் பேசின பகுதியோட சேர்த்து அழிக்கணும்னு சொல்லியிருக்காரா?
அதான் இந்த பக்கமாக அந்த பக்கம்,
இல்லை அவரோட iron brother, iron clad brother, எங்களின் நட்பு மலைக்கும் மலை உச்சியிலும் இருக்கிறது, கடலின் ஆழத்திலும் இருக்கிறது, அதுவரை இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அயன் கிளாட் பிரதர் சைனாவை அழிக்கணும்னு நினைக்கிறாங்களா?
அதுதான் இந்த பக்கமாக இந்த பக்கமாக எந்த ஹாஃபை எடுக்க போகிறாரு?
That means that அவர் வந்து ஒரு மாயையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் சொல்கிறது. தோற்று போன ஆஃபீஸருங்களுக்கெல்லாம் ஃபீல்ட் மார்ஷல் ரேங்க் கொடுத்தா தலைகால் புரியாமல் ஆடுறதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதுதான் இது. என்ன பண்ணோம் தெரியாது, என்ன பேசுகிறோன்னு தெரியாது, எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. What is the audience he was who was the audience he was talking to? யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தார்? அவரோட பாகிஸ்தான்லேருந்து நிலம் இடம்பெயர்ந்த பாகிஸ்தானியர்களிடம்தான் அவர் பேசினார், புலம்பெயர்ந்தவர்களிடம்.
ம்
ஸோ அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்களையே வந்து கேமரா எடுத்துகிட்டு வராத, ஃபோன் எடுத்துகிட்டு வராத, லிசனிங் டிவைஸ் எதையும் எடுத்துகிட்டு வராத, அதாவது ரெக்கார்டர் எதையும், இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ப்ரிப்பேர்டு ஸ்பீச்லேருந்து பேசுகிறாரு. எக்ஸ்டம்போரா கூட பேச முடியல.
ம்
சரி, இவர் வந்து இது மாதிரி ஒரு அறிக்கை விடும்போது இது என்ன காட்டுது? பாகிஸ்தானோட உள்நாட்டு நிலவரம் என்ன? ஒரு இராணுவ தளபதி
ம்
அவர் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா, ஒரு நியூக்ளியர் கமாண்டோ வந்து நான் யூஸ் பண்ணுவேன், நியூக்ளியர் அரிசனலை யூஸ் பண்ணுவேன், அந்த குண்டுகளை யூஸ் பண்ணுவேன், இன்னும் பாதி உலகத்தை அழிச்சிருவேன்னு சொன்னால் அந்த நாட்டின் பிரதம மந்திரி எதுக்கு இருக்கிறாரு? ஜனாதிபதி எதுக்கு இருக்கிறாரு? அப்போ அந்த நாட்டில் ஒரு அரசியல் சாசன சட்டம்னு ஒன்று இருக்குது, அது இருக்கா இல்லையா? அதை ஒரு வெளிநாட்டில் போய் சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் வந்து நான் அந்த போரை நிறுத்திடுவேன், இந்த போரை நிறுத்திடுவேன்ட்டு உலகத்துக்கெல்லாம் அவர் வந்து is the peace maker மாதிரி, கடவுளாக அனுப்பப்பட்ட தேவதூதன் மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்கும்போது, அவர் தான் எல்லாத்துக்கும் அமைதிக்கே காரணம், அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு கெஞ்சி கூத்தாடி மன்றாடி கேட்டுக்கொள்ளும் ட்ரம்ப்புக்கு அவர் நாட்டிலிருந்தே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரக்கத்தனமான மனிதத்தன்மை அற்ற ஒரு கயவன், ஃபெயில்டு மார்ஷல் மிஸ்டர் முனீர்,
நோபல். ம் ம்
அவரோட ஸ்டேட்மெண்ட் என்னடான்னா, நான் பாதி பாகிஸ்தான் மேலே குண்டு போட்டால் பாதி உலகத்தை அழிச்சிருவேன், அணு ஆயுதத்தை கொண்டு அழிச்சிருவேன்னு சொன்னால், he must be declared as a terrorist. This itself is a ground to deny Trump Nobel Prize.
No, யூஎஸ்லேருந்து யாருமே ரியாக்ட் பண்ணல சார் இதுக்கு. கவர்மெண்ட்ல இருக்கிற யாரும்.
That shows US is hand in glove. Munir யூஎஸ்இன் கைப்பாவையா இல்லை ட்ரம்ப் முனீரின் கைப்பாவையா? மக்கள் சிந்திக்க வேண்டும்.
எஸ்.
ஆனால் யூஎஸ்ல யாரும் ரியாக்ட் பண்ணாட்டியும் ஜான் டால்டன், அவரோட பழைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், அவர் வந்து சில கருத்துக்களை முன்வைத்துள்ளார். அது தவிர்த்து பென்டகன் அஃபிஷியல்ஸ், முன்னாள் அஃபிஷியல்ஸ் வந்து நிறைய பேர் அவர்களோட கருத்துக்களை முன்வைத்துள்ளார்கள். இது சாத்தியமா?
ம்
நான் பேசுறது ஒண்ணுங்க, நான் என்ன வேணாலும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம். நான் வந்து அடுத்த வருஷமே நான் நிலவில் கால் வைத்து விடுவேன் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னால் முடியுமான்னு ஒன்று இருக்குல்ல.
ம் கரெக்ட்.
ஆல்ரெடி உன்னோட எபிலிட்டி டு பாம் India ரெண்டே விதத்தில் தான் நியூக்ளியர் ஸ்ட்ரைக் பண்ணோன்னா, ஒன்று டிஇஎல் ட்ரக் எலக்டட் லான்ச்சர்ஸ் மூலம் நீ ஏவுகணைகளை தொடுக்கலாம் இந்தியா மீது, அணு ஆயுத ஏவுகணைகளை.
ம்
அதை விட்டால் போர் விமானங்கள் கொண்டு இந்தியாவை தாக்கலாம். உன்னோட சர்கோடா பேஸையும் ரஹிம்யார் கான் ஏர் பேஸையும் இன்னும் உன்னால் ரிப்பேரே பண்ண முடியல, ரன்வேவையே ரிப்பேர் பண்ண முடியல. Leave alone the ATC, air traffic control towers.
ம்
Nur Khan base அப்படியே அண்டர் கிரவுண்டில் அவங்க கட்டியிருந்த பங்கர் மொத்தமே காலி.
ஆமாம்.
அதை திருப்பி கட்டமைக்கிறதுக்கே இப்போ இன்னும் பல வருடங்கள் ஆகும். உன்னோட நீ சொன்ன அந்த அவங்களோட பழைய மினிஸ்டருங்க சொல்லுவாங்கல்ல, என்கிட்ட 1/4 கிலோ பாம்பு இருக்குது, இதனை மளிகை கடையில் சொல்கிற மாதிரி என்கிட்ட 500 கிராம் பாம்பு இருக்குது, இந்த சப் கிலோட்டன் ஈல்டு இருக்கக்கூடிய பாம்ஸ் இவெல்லாம் டாக்டிக்கல் பாம்ஸ் அப்படின்வாங்க நாங்கள் எங்களோட லாங்குவேஜில், டாக்டிக்கல் நியூக்ளியர் டிவைசஸ் அப்படின்னு.
ம் ம்
அது எல்லாமே it has been cooked in Kairana and Chagai
operation சிந்தூரில்.
operation சிந்தூரில். குக்குடன்னா அடித்ததில் உள்ளேயே வந்து அது வெடிச்சு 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 அதை வந்து டனல்ஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க லிட்டை போட்டு.
ம்
ஸோ இப்போ அந்த டனல்ஸை ஓப்பன் பண்ண முடியாது, ஏன்னா ரேடியோ ஆக்டிவ் லீக்கேஜ் நடந்துட்டு இருக்கும். பாகிஸ்தானில் பல எர்த்குவேக் நடந்திருக்கு.
ம்.
ஸோ உனக்கு ஒன்று அணுகுண்டு கொடுக்கணுன்னா அமெரிக்கா கொடுக்கணும். நீ அமெரிக்கா கிட்ட சேர்ந்ததால சைனா உனக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
எஸ்.
எங்கேருந்து நீ அணுகுண்டு எடுத்துகிட்டு வருவ?
அண்டு India வந்து ஒரு பென்ஸ் மாதிரி, நாங்கள் வந்து ஒரு டம்ப் ட்ரக் மாதிரி எங்களோட.
குப்பலாரின்னு அவரே ஒத்துக்கிட்டார் பாகிஸ்தான். அதனால தான் நான் முதல்லயே சொன்னேன், குப்பை நாடு குப்பை என்று அவரே ஒத்துக்கொண்டதால் நான் இன்னொரு முறை அதை சொல்ல விரும்பவில்லை.
Okay.
Is a dump truck and is not a dump truck, is a garbage truck and is speaking garbage. அவர் பேசுவதும் குப்பை பாஷைதான், அவர்கள் செயலும் குப்பைதான், அவர்கள் நாடே ஒரு குப்பை தான்.
ம்.
ரெண்டு நாடு ஒரு 12 மணி நேரம் இடைவேளி, ஒரு 24 மணி நேரம் இடைவேளிக்கு நடுவில், 12 மணி நேரம் தான், 24 மணி நேரம் கூட இல்லை, 12 மணி நேரம் இடைவெளியில் உருவாகுது.
ஷூர்.
ஒரு நாட்டோட ஜிடிபி மைனஸில் போயிட்டுருக்கு, இன்னொரு நாட்டோட ஜிடிபி ப்ளஸில் போயிட்டுருக்கு.
ம்.
மக்கள் தொகை கம்மி, நம்மளுக்கு மக்கள் தொகை 140 பில்லியன் மக்கள் நம்ம, அவங்க மிஞ்சி போனால் 25 கோடி மக்கள் இருக்காங்க.
எஸ்.
அந்த அந்த பாகிஸ்தான் வந்து இன்னைக்கு ஒரு காலத்தில் நம்மளோட அதிகமாக அவங்களுக்கு பர் கேபிட்டா இன்கம், அது பர் கேபிட்டா இன்கம் ஒரு ஆண்டுக்கு அவங்க ஈட்டும் வருமானமானது நம்மளோட அதிகமாக இருந்தது 2008 வரை, ரொம்ப நாளுக்கு முன்னாடி இல்லை, ஒரு 17 வருஷம் முன்னாடி வரைக்கும் நாமும் அவங்களும் ஒரே அளவில் இருந்தோம் அளவுகோலில்.
ம். ஆமாம்.
இன்றைக்கி நம்ம ஆல்மோஸ்ட் டபுள் ஆகிட்டோம். அதுக்கண்டு நான் வந்து நம்ம ரொம்ப சாதிச்சிட்டோம்னு நான் சொல்ல வரல. பட் India கூட சண்டை போட்டு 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 நீங்கள் எந்த சண்டையை ஜெயிச்சதுக்கு மெடல் குத்திக்கிறீங்க, எந்த சண்டையை ஜெயிச்சதுக்கு நீங்கள் ஜென்ரல்னு பதவியை போட்டுக்கிறீங்க, யார் கூட நீங்கள் வந்து ஒழுங்காக சண்டை போட்டு இது வரைக்கும் ஜெயிச்சிருக்கீங்க?
Better than them.
உங்களால் ஆக்கப்பூர்வமாக செய்ய முடிந்த ஒரே வேலை தீவிரவாதிகளை, தீவிரவாத கேம்புகளை எப்படி நடத்துவது, எப்படி நிறுவுவது, எப்படி ட்ரைனிங் கொடுப்பது, எப்படி அண்டை நாடுகளுக்கு தீவிரவாதிகளை அனுப்புவது, உலகம் ஃபுல்லாக தீவிரவாதத்தை எப்படி பரப்புவது. உலக தீவிரவாதத்தின் தந்தையான அமெரிக்கா உலக தீவிரவாதத்தின் தாயான பாகிஸ்தானை இன்று ஒன்றிணைந்து செயல்படுவது இது ஒரு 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 பெரிய விஷயமா நான் பார்க்கல. மற்றவங்களுக்கு இது வியப்பாக இருக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் இது இயல்பு.
ஆனால் யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்போக் பர்சன் கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க சார். இப்போ நீங்கள் யூஎஸும் பாகிஸ்தானும் டைஅப் ஆகிறது வந்து யூஎஸில் இருக்கிற ஆர்ம்ஸ் சேலை இன்க்ரீஸ் பண்ணி யூஎஸ்க்கு beneficiary at the cost of India, I mean US Modi ரிலேஷன்ஷிப்பா அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகே, நீங்கள் சொன்ன கேள்விக்கு நான் ஒரே பதில் சொல்கிறேன். பாகிஸ்தான் கிட்ட எங்கே பணம் இருக்குது வாங்குறதுக்கு ஆம்ச?
வாங்கிறதுக்கு
A quintessential beggar of the world is Pakistan.
உலகம் அறிந்த அன்றும் இன்றும் என்றென்றும் இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்களின் நாடு பாகிஸ்தான். 25வது முறை அவங்க வேர்ல்டு பேங்க்கிட்டையும் IMF கிட்டையும் பிச்சை பாத்திரம் ஏந்தி செல்ல போகிறார்கள், அவங்களோட லோன்ஸை ரீஷெட்யூல் பண்ணுறதுக்கு.
அவங்க கொடுத்த பதில் ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது சார். நீங்கள் முன்னாடி சொன்ன ஆன்சர் மாதிரி யூஎஸும் பாகிஸ்தானும் சேர்ந்து டெரரிசமை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக we have tight அப்னு சொல்லி.
ஆமாம், கரெக்ட். ஆமாம், ஐமன் அல் ஜவாரியா அங்கேருந்து ஈஜிப்ட்லேருந்து அன்வர் சதாத் அசாசினேஷனுக்கு அப்புறம் யூஎஸ் தானே எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து உசாமா பின் லேடனோட அவரை ஒன்று சேர்த்து, அப்துல்லா ஆசம பெஷாவரில் ஒன்று சேர்த்து, மக்தப் அல் கித்மத் பியூரோ ஆஃப் சர்வீசஸ்ன்னு சொல்லிட்டு முஜாஹிதீனுக்காக ஏற்படுத்தி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு DGISI கூட ட்ரைனிங்கை கொடுக்க வச்சு சோவியத் ரஷ்யாவை தகர்க்கிறதுக்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட முன்னேற்பாடு தான் பிற்காலத்தில் அல்கொய்தாவாக, குல்புதீன் ஹிக்மத்தியாரின் படைகளாக, அதுக்கப்புறம் மற்ற தீவிரவாத அமைப்புகளான லஷ்கரே தைபாவாக, லஷ்கரே ஜாங்வியாக, ஹிஸ்புல் முஜாஹிதீனாக வடிவெடுத்தன. இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி தீவிரவாத அமைப்புகளின் முன்னேற்பாடே அமெரிக்கா மேற்கொண்டதுதான். முக்கால்வாசி தீவிரவாதி, அதாவது கிட்டத்தட்ட 90% ஆஃப் the டெரரிஸ்டரோட ப்ரீடிங் கிரவுண்டும் ட்ரைனிங் கிரவுண்டாக இருந்தது பாகிஸ்தான் தான். இது பாகிஸ்தான் மறுக்கலாம், அமெரிக்கா மறுக்கலாம், உலகம் மறுக்காது.
அதனால தான் ரெண்டு பேரும் டைப்
ஒசாமா பின் லேடன் கடைசியில் எங்க அமெரிக்கா ஹண்ட் டவுன் பண்ணாங்க?
நியர மிலிட்ரி பேஸ் பாகிஸ்தான் கிட்ட.
அபோட்டாபாத் கிட்ட.
ம்
இது அமெரிக்கா மறுக்க போகுதா? ஐமன் அல் ஜவாரி எங்க கொன்னாங்க? இவங்கெல்லாம் எங்கேருந்து உருவானாங்க? ஏங்க அவ்வளோ எதுக்கு மேடம்? இப்போ அபு ஜுலானின்னு ஒரு சிரியாவில் இருக்கக்கூடிய இப்போ ப்ரெசென்ட்டாக ஜனாதிபதியை, he was a terrorist, designated terrorist by USA. USA, United States of அமெரிக்காவால், அவங்க ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டால் தீவிரவாதி என்று அழைக்கப்பட்டு அவர் தலைக்கு $10 மில்லியன் பணம் என்று அறிவிக்கப்பட்ட ஒரு நபரை, இன்றளவும் யுஎன்ஆல் தீவிரவாதி என்று கருதப்படும் நபரை சிரியாவின் அதிபராக்கி அவரை வந்து அங்கீகாரம் கொடுத்தது அமெரிக்கா இல்லையா?
ம்
இவர்கள் நினைத்தால் எந்த நாட்டின் தலைவரையும் தீவிரவாதி என்றுவார்கள், தீவிரவாதியை தலைவன் என்றும் சொல்வார்கள். அடிப்படையாக ஒரு நாட்டில் ஜனநாயகம் இருக்கும்போது ஏன் ஆசிம் முனீர் வந்து இவ்வளோ எதுக்கு மேடம்? ஒரு கேள்வி கேட்குறேன். ஆசிம் முனீர் 120 பேர்கிட்ட மீட்டிங் பேசினார்.
எஸ்.
ஏன் அதை வந்து அவ்வளோ சீக்ரெட்டாக க்ளோஸ் டோர் மீட்டிங்காக நைட்டு பிளாக் டைம் மீட்டிங்காக வச்சிருக்கணும்? ஏன்னா அங்கே இருக்க தேரிக்கை இன்சாஃபோட சப்போர்ட்டர்ஸ், இம்ரான்கானோட சப்போர்ட்டர்ஸ் அந்த ஹோட்டலை முற்றுகையிட்டு எங்கே அந்த மீட்டிங் நடக்க விடாமல் போயிடுமோன்ட்டு ஆசிம் முனீருக்கே ஒரு பயம் இருந்தது.
ம்
அவ்வளோ தைரியசாலி Asim Munir. Is such an embarrassment to Pakistan that he has become an embarrassment to even America now. அவருக்கு முட்டு கொடுக்கறது கூட அமெரிக்காவால் வார்த்தைகளை தேடுறாங்க. என்ன வார்த்தையை தேடுறது? அவர் he said half the world will be gone.
Of the world.
எந்த half? It includes NATO and America.
யாருமே அதான் கவர்மெண்ட்ல யாருமே கொஸ்டின் பண்ணல. That was very surprising actually.
That means that man is either blind in geography. அவருக்கு பூகோளம் தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
இந்தியாவில் நீ இந்தியாவில் குண்டு போட்டால் அதோட அந்த எஃபெக்ட்ஸ், அந்த நியூக்ளியர் எஃபெக்ட்ஸ் ஆனது ரேடியேஷன் எஃபெக்ட்ஸ் பாகிஸ்தான் வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக உனக்கு அடிக்கும்.
எஸ்.
சரி, அதை விட்டுருங்க. நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி ஸ்ட்ராட்டஜி, நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் அவங்க பண்ணாங்கன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி இருக்குது. நம்ம ரெண்டாவது வாட்டி தாக்கணும்னா, நான் சொல்லலை, இது இந்தியாவின் அன்றைய பிரதமர் நியூக்ளியர் டாக்டரினை வந்து அதை வந்து
கொண்டு வந்த வாட்ச்.
கொண்டு வந்தவர், செயல்படுத்தியவர். அன்று கே சுப்பிரமணியம் கமிட்டி, இன்று இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சரின் தந்தை கார்கில் ரிவ்யூ கமிட்டி சேர்மனாக இருந்தவர், அவங்க கோடிஃபை பண்ண டாக்டர் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவோட நியூக்ளியர் டாக்டரின்.
ம்.
அதன்படி we will not strike first at even a nuclear power.
S.
அணுகுண்டு வைத்திருக்கும் நாடு மீது கூட நாம் அணுகுண்டை நாம் உபயோகிக்க மாட்டோம், அணுப்போருக்கு வழிவகுக்க மாட்டோம்.
உபயோகிக்க மாட்டோம்.
ஆனால் தப்பி தவறி அந்த ஒரு அணுகுண்டு இருக்கும் நாடு நம் மீது அணுகுண்டு போட்டால் அதனால் வரக்கூடிய விளைவு அந்த நாட்டுக்கு மிக பெரியதாக இருக்கும். Because we have second strike capability.
ம்.
Second strike என்பது நான் இந்த இன்டர்வியூ பார்க்குறவங்களோட பார்வைக்கு வான்வழியாகவும் கடல்வழி மூலமும் நிலப்பரப்பு மூலமும் இன்னும் சொல்லப்போனால் சப்மரைன் மூலமும் எல்லா இடங்களில் இருந்தும் நம்மால் தாக்கக்கூடிய தன்மை இருந்தால் மட்டும்தான் அந்த நாடோட நியூக்ளியர் ஸ்ட்ரைக் முழுமையடையும். பாகிஸ்தானுக்கு அந்த கேப்பபிலிட்டி இன்றளவும் இல்லை, இந்தியாவுக்கு இருக்கிறது. We can strike at will at Pakistan. இது மாதிரியே பேசிட்டு இருந்தால் அடுத்து கராச்சி காணாம போயிடும். ஆசிம் முனீர் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. அடி வாங்கினது ஏர் மார்ஷல் பாபர் சித்து, அதாவது பாகிஸ்தானோட விமானப்படை தளபதியும் விமானப்படையும் தான் அதிகம் சிந்தூரில் அடி வாங்கியது.
ம்.
இவருக்கு எதுக்கு ஃபீல்ட் மார்ஷல் போஸ்ட்டு?
பங்கர்ல போய் சேஃபா இருந்ததுக்காங்க.
ஒழிஞ்சிட்டதுக்கு ஃபீல்ட் மார்ஷலா? இஸ்லாமாபாத்லேயோ இல்லை லாகூர்லேயோ எங்கேயாவது கடைகளில் கிடைக்கிற மெடலை தூக்கிட்டு வந்துட்டு, பழைய மெடலெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு உடம்பு ஃபுல்லாக குத்திக்கிட்டு நான் ஜென்ரல்னு சொல்லிக்கிற ஒரு ஹாஃப் மேட் ஜென்ரல். ஒரு காலத்தில் ரொனால்ட் ரீகன் வந்து கடாஃபியை கூப்பிட்ட வாசகம் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது.
ம்.
Mad dog of Africa அப்படின்னாரு கர்னல் முமார் கடாஃபியை. Of course I don't want to use that word, but it clearly applies to Munir.
இப்போ பிலாவல் புட்டோ, ஷெபாஸ் ஷெரீஃப்லாம் கூட அவங்க எந்த மாதிரி மென்டாலிட்டியில் இருக்காங்கன்னு சொல்கிறேன் சார். பயம்புறுத்துறாங்களா இல்லை புலம்புறாங்களா அப்படின்னு தெரியல. பிலாவல் புட்டோ என்ன சொல்கிறாரு, எங்களோட நீரை நாங்கள் 6 நதிக்காக நாங்கள் என்ன லெவலுக்கு வேணால் போவோம் அப்படின்னு சொல்கிறார்.
அதில் 3 தான் அவங்களுக்கு சொந்தம். சினாப், ஜீலம், இண்டஸ், இது 3 தான் அவங்களுக்கு போகிற ட்ரிபியூட்ரிஸ், மெயின் ட்ரிபியூட்ரிஸ்.
ம்
மற்ற 3 இந்தியாவுக்கு வருது.
ம்
there is some ரெண்டு கான்செப்ட் இருக்குது. ஒன்று, அணைகள் என்பவை ரெண்டு விதமானவை. ஒன்று தேக்கி வைக்கும் அணைகள், இன்னொன்று ஓடும் ஆறுகள் மீது டைவர்ட் செய்வதற்காக கட்டும் அணைகள்.
ம்
இப்போ கரிகாலன் கட்டிய கல்லணை அப்படின்னுவோம், அது என்னது? டைவர்ஷன் டேம். அது
ம்
ஓடிட்டு இருக்க காவேரியை திசை திருப்பி விடுறதுக்கு கட்டினது.
திசை திருப்புறது.
அதே மேட்டூர்ன்றது தேக்கி வைத்த டேம். அது தேக்கி வைக்கிறதுக்கு கட்டுற டேம் வேற, திசை திருப்பதற்கு, நதிகளை திசை திருப்பதற்கு இருக்கக்கூடிய டேம் வேற. ரெண்டின் தன்மை வேறு.
ம்
ஆசிம் முனீர் சொல்வது என்ன? இந்த டேம்கள் மீது புதுசாக கட்டினாங்கன்னா நாங்கள் ஏவுகணை செலுத்தி 10 ஏவுகணைகளை செலுத்தி இதை நிர்மூலமாக்குவோம், அதை தகர்த்து விடுவோம்.
டிஸ்ட்ராய் பண்ணுவோம்.
சரி பண்ணு, அது அப்பர் ரீஜனில் இருக்குது. இந்த டேம் இப்படி கட்டணுன்னா அது உடஞ்சி அதுலேருந்து வரக்கூடிய தண்ணி, கசிந்தோடுற தண்ணி காற்றாற்று வெள்ளமாக எங்கே போவோம்?
ஃப்ளட் பாகிஸ்தான்.
உங்களோட மேங்லா அண்ட் தர்பலா டேமை போய் அடிக்கும். அந்த டேம் உடையாதா? அது எதை ஃப்ளட் பண்ணும்? இந்தியாவை மொத்தமாக ஃப்ளட் பண்ணும். அதிகமாக ஃப்ளட் பண்ணுறதே உங்கள் டெரிட்டரியை தான். ஏன்னா தண்ணியோட தன்மை மேலிருந்து கீழ் நோக்கி செல்வது தான், கீழேருந்து மேல் நோக்கி செல்வதல்ல.
ம்
இந்த அடிப்படை புரிதல் இல்லாத ஒரு நபர் ஜெனரல் எப்படி ஆனாருன்னு சொல்லிட்டு எனக்கு டவுட் இருக்கு. இதை கூட புரியாம கைத்தட்டுற அந்த 120 பேர் எப்படி அமெரிக்காவுக்கு விசா கொடுத்தாங்கன்னு எனக்கு டவுட் இருக்கு. So this shows they are living in delusion. ஒரு மாய உலகில் பாகிஸ்தானியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
லைக் ட்ரம்ப்னு சொல்லலாமா sir?
Trump cannot be considered as that person. Is calculated, meticulous and dangerous.
ம்
புரியாத மாதிரி ஒரு நடிப்பாங்க தவிர்த்து Trump is not this type, is pervert. I can understand.
Okay.
அவரோட சிந்தனைகள் சிலது ஒரு மாதிரி தப்பானதாக இருக்கலாமே தவிர்த்து இந்த பர்வர்ஷன் இருக்கு சிந்தனையில் இருக்கு. தான் ஒண்டிதான் வாழ வேண்டும், தன் இருப்பை தக்க வைப்பதற்கு என்ன வேணும் என்றால் செய்யலாம். அது அமெரிக்காவின் இயல்பான குணம், அப்படி தான் நான் பார்க்குறேனே தவிர்த்து. பட் பாகிஸ்தானியர்கள் அவர்கள் மூளை மிஸ்பிளேஸ்டாக இருக்குது.
ம்
கடவுள் அவங்கள படைக்கும் போது பாகிஸ்தானியர்களை எங்கே மூளையை வைக்கணுமோ அங்கே வைக்கலை.
டாப் எம்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் இது மாதிரி பேச்சு வருது. நான் வந்து டேம் அடித்தேன்னா என்ன ஆகும் தெரியுமா? டேம் அடித்தா என்ன ஆகும்? டேம் இருக்கிறது ஹையர் ஆல்டிடியூடில், நீ இருக்கிறது லோயர் ஆல்டிடியூடில், அதோட ஃப்ளோ வந்து எங்கே ஓடும்?
அவங்க கண்ட்ரி தான் பழகும்.
அதனால்தான் இந்தியன் சைடு என்ன சொன்னாங்க, this shows Pakistan கிட்ட நியூக்ளியர் குண்டு இருக்கிறது எவ்வளோ டேஞ்சரஸ் ஆனது. ரெண்டாவது, ஒரு நியூக்ளியர் கமாண்ட் அத்தாரிட்டியே இல்லாமல் ஒரு ஜென்ரல் வந்து இது மாதிரி இந்தியாவில் பேசினா அடுத்த நாள் அந்த ஜென்ரலோட போஸ்ட் காணாமல் போயிடும்.
ம்.
He'll be asked to resign. ஒரு பொறுப்பற்ற ஒரு நபராகத்தான் அது மாதிரி ஒரு ஜெனரல் பேசினால் கருதப்படுவார். அந்த நாட்டின் பிரதமர் பேசாத வண்ணம் இருக்கிறார்.
எஸ்.
ஜனாதிபதிக்கு அதிகாரமோ அங்கீகாரமோ இல்லை. இது எதை காட்டுது? This shows that it is a dysfunctional democracy. அங்கே ஜனநாயகம் என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
ம்.
அங்கே யார் இராணுவத்தையும் அணுகுண்டுகளையும் அப்படின்ற ஒன்று இருந்தால் யார் கட்டுப்படுத்துகிறார்கள்? இது கேள்வியாக தான் இருக்கு நம்மளுக்கு.
கேள்வியாக தான் இருக்கு.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு நாடு 6,50,000 இராணுவ வீரர்களை கொண்ட அதே நாட்டில்தான் கிட்டத்தட்ட 4 லட்சம் தீவிரவாதிகளும் 4.5லிருந்து 4 லட்சம் தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். ஸோ தீவிரவாதிகளுக்கு இணையாக இராணுவம் இருக்கிறது. Let us not forget Kahuta, Chashma, மற்ற சகாய், இன்னும் சொல்ல போனால் சர்கோடா, கைரானா, இந்த பகுதிகளில் எல்லாம், முரிட்கே, இந்த பகுதிகளில் எல்லாம் எங்கெல்லாம் வந்து கிடங்குகள் இருக்கிறதோ இல்லை அணு ஆலை இருக்கிறதோ அங்கெல்லாம் தீவிரவாத முகாம்களும் பக்கத்திலேயே அமைந்துள்ளன.
ம். ம். Okay.
You cannot allow a madman to take over a nuclear weapon. He can harm himself and also others.
Others.
Asim முனீரோட ஸ்டேட்மெண்ட்லேருந்து அதுதான் நம்மளுக்கு புரிய வருது.
ஈரான் கிட்ட நியூக்ளியர் பவர் இருந்தால் it's a threat to மற்றவங்களுக்குலாம் அது த்ரெட்டுன்னு நினைக்கிறேன் அமெரிக்கா. இப்போ இந்த மாதிரி ஒரு கமாண்ட் கிட்ட நியூக்ளியர் பவர் இருக்கிறது மற்றவங்களுக்கு த்ரெட்டு, வேர்ல்டுக்கு த்ரெட்டுன்னு why it is not considering sir?
See, Pakistan is a great nuisance value, madam. But I believe America India வந்து பின்பிரிக் பண்ணுறதுக்கு பாகிஸ்தானை தற்காலிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
Use பண்ணி.
அவங்க என்ன இருக்குது என்ன இருக்குது பலூச்சிஸ்தானில் வந்தாங்கடான்னா அங்கே என்ன இருக்குன்னு கேட்பாங்க. ஐ மீன் என்ன இருக்குது, என்ன இருக்கா இல்லையான்னு தெரியாது, என்ன இருக்குன்னு அப்புறம் தெரிஞ்சுப்பாங்க.
ம்.
ஏன்னா இந்நேரத்துக்கு அங்கே எண்ணெய், கேஸ் இருக்குது, அஃப்கோர்ஸ் சூய் கேஸ் பிளான்ட் இருக்குது, அது கூட இப்போ அவ்வளோ ஈட்டுறதில்லை.
ம்.
இப்போ அங்கே ஆயில் இருக்கா இல்லையா, ஆயில் இல்லைன்னு தான் நிறைய பேரோட கூற்று. அப்படி இருந்திருந்தா சைனாக்காரன் 40லேருந்து 60 பில்லியன் டாலர் அங்கே இன்வெஸ்ட் பண்ணும்போது அவன் ஆயிலில் வந்து அவன் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்க மாட்டானா?
இன்வெஸ்ட் பண்ணி.
America வந்து அங்கே எண்ணெயை எடுக்கிறதுக்கு பிஎல்ஏவை இன்னைக்கு தீவிரவாத அமைப்பாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. சரி, நீ தீவிரவாத அமைப்பாக டிக்ளேர் பண்ண, பிஎல்ஏ வந்து பலூச்சிஸ்தானுக்கு பார்டராக இருக்கிற அடுத்த நாடு இது
Yes. Afghanistan, Iran.
Iran. நார்த்தில் ஆப்கானிஸ்தான், வெஸ்ட் சைடில் ஈரான். ரெண்டு பேருக்குமே நீ வரது பிடிக்காது.
ம்.
அவன் பலூச்சிஸ்தானுக்கு ஓப்பனாக சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பான். America want to face another Vietnam like situation, let them come. நாம் அமெரிக்கா ஒன்றும் பண்ண தேவையில்லை. America will fall in its own trap.
Thank you sir. இவ்வளோ நேரம் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி sir.
Jai Hind madam.
Jai Hind sir. Thanks sir.